அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான டேஸ்டியான ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். பாருங்கள், நான் வந்து காப்புடியில் வந்து சிவப்பு அரிசி எடுத்திருக்கேங்க. இந்த சிவப்பு அரிசி வச்சு தான் இன்றைக்கி வந்து அடை செய்ய போகிறேங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி வந்து மொத்தமாக பருப்பு எல்லா பருப்புமே வச்சு கடைகளில் வந்து இப்போ வந்து விற்கிறாங்கங்க. பாருங்கள், கடலைப்பருப்பு, துவரம் பருப்பு, மைசூர் டாலு, கருப்பு உளுந்து, பச்சை பாசிப்பயிறு, பா பாசிப்பயிறு எல்லாமே இருக்குது பாருங்கள். இதில் வந்து இந்த காப்பிடியில் வந்து பாதி எடுத்துக்கிறேன். இதையும் இந்த அரிசி கூட சேர்த்துக்கிறேங்க. பருப்பு எல்லாமே சேர்த்தாச்சுங்க. அது கூடவே ரெண்டு காஞ்ச மிளகா சேர்த்துக்கிறேன். ஒரு பல் பூண்டு சேர்த்துக்கிறேன். பூண்டு வந்து பெருசாக இருக்கனால ஒரு பல் சேர்த்துக்கிறேன். சின்னதாக இருந்துச்சுன்னா ரெண்டு ஓட சேர்த்துக்குங்க. இப்போ நல்லா அலசிக்கிறேன். அரிசியும் பருப்பும் நல்லா அலசி எடுத்துக்கிட்டேங்க. இப்போ வந்து இது ஊறுற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு ஒரு நாலு மணி நேரம் நல்லா வந்து அரிசியும் பருப்பும் நல்லா ஊறி வரட்டுங்க. அப்புறம் வந்து நம்ம மிக்சரில் வந்து அரைச்சிக்கிறலாம். பாருங்கள், அரிசி ஊற வச்சு கரெக்டாக நாலு மணி நேரம் ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து அடை மாவு பதத்துக்கு வந்து நம்ம வந்து அரிசி பருப்பு எல்லாமே அரைச்சிக்கிறலாம். மாவு பாருங்கள், அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. இப்போ வந்து வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கிறேன். பாருங்கள், இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கரைச்சிட்டு மாவு வந்து புளிக்க வச்சிடலாங்க. உப்பு போட்டு கரைச்சிட்டேங்க. இப்போ ஒரு பிளேட் போட்டு கரெக்டாக ஒரு எட்டு மணி நேரம் நம்ம மாவு வந்து நல்லா புளிச்சு வரட்டும். மாவு பாருங்கள், நல்லா புளிச்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ வந்து ஒரு ரெண்டு பீஸ் அளவு வந்து தேங்காய் வந்து மிக்ஸி ஜாரில் பாருங்கள் இப்படி அடித்து வச்சுருக்கேங்க. தேங்காய் மட்டும் தாங்க இந்த சேர்க்க போகிறேன். தேவைப்பட்டால் நீங்கள் வந்து கேரட்டு, கேப்சிகம் இருந்தால் சேர்த்துக்கங்க, அதுவும் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இந்த அடை தோசைக்கு வந்து தொட்டு சாப்பிட்றதுக்கு ஒரு சூப்பரான ஒரு முட்டைக்கோஸ் சட்னி தாங்க பண்ண போகிறேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கடாயில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் சேர்த்த உடனே ஒரு அரை ஸ்பூன் அளவு வந்து ஜீரகம் சேர்த்துக்கிறேங்க. அது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை, ரெண்டு தக்காளி, ரெண்டு பல்லு பூண்டு, ஒரு காஞ்ச மிளகா சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து கட் பண்ணி வச்ச முட்டைக்கோசை சேர்த்துக்கிறேங்க.
அது கூடவே கொஞ்சமாக புளி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன் தேவையான அளவு. இப்போ நல்லா வதக்கிட்டு ஆறுன பின்னாடி வந்து இந்த முட்டைக்கோஸ் சட்னி வந்து அரைச்சிக்கலாங்க. பாருங்கள், முட்டைக்கோஸ் எல்லாமே இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கணுங்க. இப்போ சட்னிக்கு தேவையான அளவு உப்பு நான் சேர்த்துக்கிட்டேன். ஆறுன பின்னாடி அரைச்சிக்கலாம். பாருங்கள், சட்னி அரைச்சிட்டு கொஞ்சமாக எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை போட்டு தாளித்து ஊற்றிக்கிட்டேங்க. இப்போ வந்து அடை தோசை வந்து சுட்டு எடுத்துக்கலாங்க. இது மேலே கொஞ்சமாக வெங்காயம் வந்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதை போட்டுக்கிறேன். லைட்டாக எண்ணெய் விட்டுக்கிறேங்க. கீழே வந்து நல்லா வெந்துருச்சுங்க, பரட்டி விட்டுக்கிறேன். பாருங்கள், அடை தோசை வந்து வெந்துருச்சுங்க, எடுத்துட்டேங்க. இன்னொரு அடை தோசையும் சுட்டு எடுத்துக்கலாம். இந்த சிவப்பு அரிசி வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. சுகர் பேஷண்ட் இருக்கவங்களுக்குலாம் ரொம்ப ரொம்ப நல்லது. பாருங்கள், அருமையான டேஸ்டியான மிகவும் சத்தான சிவப்பு அரிசியில் செஞ்ச அடை தோசை வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. சிவப்பு அரிசி வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. சுகர் பேஷண்ட் இருக்கவங்கெல்லாம் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. இந்த சிவப்பரிசி அடை தோசையோட இந்த முட்டைக்கோஸ் சட்னியை வச்சு சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இது வந்து முட்டைக்கோஸ் சட்னியாடு பாருங்கள், செஞ்சு கொடுங்க, கேட்பாங்க பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.